Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம VEDANTU work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா online teachers and doubt expert ரெண்டு பொசிஷன் கேட்டிருக்கிறாங்க. ஆன்லைன் டீச்சர்ஸும் டவுட் எக்ஸ்பர்ட்ஸும் கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்ட் டைம் செலக்ட் பண்ணோன்னா ஈவினிங்கும் வீக் டேஸ்லையும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் டைம் செலக்ட் பண்ணோன்னா மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் தான் தமிழில் நம்ம சொல்லித்தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதர் ஸ்டேட் கேண்டிடேட்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம இங்கிலீஷை தான் கற்று தந்தாகணும். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் +2, UG, PG, doctorate வரைக்கும் கூட நம்ம முடிச்சிருக்கலாம். மேண்டேட்டரி பார்த்தீங்கன்னா குட் டீச்சிங் ஸ்கில். ஸோ நம்ம சொல்லித்தரது ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா புரியுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதில் ஈஸியாக சஸ்டெயின் ஆகலாம். ஸோ மேஜர் சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths, biology. So இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு சப்ஜெக்ட், ஸோ ஃபிசிக்ஸில் நான் எக்ஸ்பர்ட்டு, கெமிஸ்ட்ரியில் எக்ஸ்பர்ட்டு, மேக்ஸ் எக்ஸ்பர்ட்னா நீங்கள் இது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெக்குயர்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ ஃபிசிக்ஸ் வேணும், கெமிஸ்ட்ரி வேணும், மேக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு கண்டினியூஸாக ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பார்ட் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 ரூபா சேலரி கிடைக்கும். ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிங்கன்னா 30லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் சேலரி கிடைக்கும். ஸோ இவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹவர்லி பேசிஸ். ஸோ ஒரு ஹவருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் இல்லை 6 மாதம் நீங்கள் ஒர்க் பண்ண அப்புறம் அதை ரைஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. 250, 300, 350ன்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களே லிங்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து online teacher. So teaching பொசிஷனுக்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். நேமு, இமெயிலு, உங்களுடைய ரெஸ்யூமு, நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எந்த கிளாஸுக்கு எடுக்க விரும்புகிறீங்க, எதில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டு, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. இது வந்து ஆன்லைன் டீச்சிங் ஜாபுக்காக கொடுத்த ஃபார்மு. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டவுட் எக்ஸ்பர்ட். இப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதில் ரிலேட்டட் எந்த சம்மு கொடுத்தாலும் சால்வ் பண்ண முடியும்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். டவுட் எக்ஸ்பர்ட்ஸ் தான் நிறைய கம்மியாக இருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் ஈஸியாக நிறைய ஏர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸ் தான் நான் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருப்பேன், எந்த சம்மு கொடுத்தாலும் சால்வ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான். ஸோ இவங்களே கொடுத்துருப்பாங்க maths, physics, chemistry, biology. So இதில் நான் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறேன், நான் எந்த சம்மு கொடுத்தாலும் சால்வ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபார்மு. இதுலேயே ஒரு டெஸ்ட் லிங்கும் கொடுத்துருப்பாங்க. அதிலே ஒரு 5 சம்மு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த 5 சம்மு சால்வ் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை ஆன்லைன் டீச்சிங் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களான்றதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நான் ரெண்டு லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். எல்லாருமே மறக்காத அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் this video and மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you all.